இணைந்தெழுவோடு இணைந்திருக்கக்கூடிய அனைத்து தமிழ் சொந்தங்களையும் வரவேற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் ஆஷிக் அலி. அதாவது இன்றைக்கு தமிழகத்துல அரசியல் பரபரப்புகள், அரசியல் களம் சூடு பிடித்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஒருபுறம் அரசியல் கட்சிகளுக்கு மத்தியிலான கூட்டணி பேச்சுவார்த்தைகள், தொகுதி பங்கீடுகள் போய் கொண்டிருக்கிறது. இன்னொரு புறம் பார்த்தால் மக்களுக்கு மத்தியிலே கூட அரசியல் அரட்டைகள் அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த சூழலிலே இணைந்தெழு தமிழ்நாடு தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளை பற்றிய ஒரு ஆய்வை நாம் செய்திருக்கின்றோம். இதை ஒவ்வொரு தொகுதியாக ஒரு தொடராக நாம் பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தற்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற தொகுதி கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியுமே 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி இருக்கும். 6 சட்டமன்ற தொகுதிகள் இணைந்துதான் ஒரு நாடாளுமன்ற தொகுதி உருவாகும். அப்படி கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியும் 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி இருக்கின்றது. அது எவை என்று பார்த்தோம் என்று சொன்னால் கன்னியாகுமரி, நாகர்கோவில், குளச்சல், பத்மநாபபுரம், விளவங்கோடு, கிள்ளியூர் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதுதான் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியை பற்றி நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தினுடைய ஒரு கடைக்கோடி தொகுதி. ஒரு புறம் முக்குடலும் சங்கமிக்கக்கூடிய ஒரு காட்சி, இன்னொரு புறம் மேற்கு தொடர்ச்சி மலைகளால் சூழப்பட்ட காடுகள் என்று சொல்லி நடுவிலே அழகாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு தொகுதிதான் கன்னியாகுமரி பகுதி. இந்த கன்னியாகுமரி இவ்வாறு இயற்கை எழில் சூழ அமைந்திருப்பதனாலேயே அதிக சுற்றுலா பயணிகள், குறிப்பாக தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கேரளாவினுடைய பகுதிகளிலிருந்தும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருக்கிறது. இந்த பகுதியுடைய மக்களுடைய முக்கிய வாழ்வாதாரமாக நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் விவசாயம், மீன்பிடி தொழில் தான் இந்த மக்களுடைய முக்கிய வாழ்வாதாரம். விவசாயத்தை பொறுத்த வரையில வாழையும் தேங்காயும் மரவள்ளி கிழங்குகளும் ரப்பரும் அதிகமாக இந்த தொகுதியிலே பயிரிடப்படுகின்றன. குறிப்பாக ரப்பர் விளைச்சல் நடக்கக்கூடிய ஒரே தொகுதி கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி தான். அதே போல பணப்பயிர்கள் என்று அழைக்கப்படுகின்ற ஸ்பைசஸ், ஏலக்காய், மிளகு, கிராம்பு போன்ற பயிர்களும் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியுடைய மலை பகுதிகளில் பயிரிடப்படுகின்றன. இப்படி விவசாயம் செழித்தோங்கக்கூடிய ஒரு தொகுதியாக இருந்தாலும் மீன்பிடி தொழிலும் கணிசமான முறையில் காணப்படுகிறது. தமிழகத்திலே அதிகமான மீனவர்கள் இருக்கக்கூடிய தொகுதிகளில் கன்னியாகுமரியும் ஒன்று. தமிழகத்திலே அதிகமான அரசு அலுவலர்கள் இருக்கக்கூடிய தொகுதியாகவும் கன்னியாகுமரி இருக்கின்றது. பூக்களுடைய உற்பத்தியும் வெகுவாக காணப்படுகின்ற ஒரு தொகுதியாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தொகுதியினுடைய மக்கள் தொகையை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நகர்ப்புறங்களிலே 82 விழுக்காடு மக்களும் கிராமப்புறங்களிலே 18 விழுக்காடு மக்களும் வாழ்கிறார்கள். அதாவது 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில 18,70,000 மக்கள் தொகைகளும், அதே போல 2024 தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அறிக்கையின் அடிப்படையில சுமார் 15,12,000 வாக்காளர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தொகுதியினுடைய கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் பாத்தீங்கன்னா 70 விழுக்காடு வாக்குகள் பதிவாயிருக்குது. இந்த தொகுதியில சுமார் 2243 வாக்குச்சாவடிகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதே போல இங்க இருக்கக்கூடிய மத ரீதியான மக்கள் பரவலை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவ சமூகம் 47 விழுக்காடுகளும், இந்து சமூகம் 49 விழுக்காடுகளும், முஸ்லிம் சமூகம் 4 விழுக்காடுகளும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தொகுதியினுடைய ஜாதிய பரவலை பொறுத்தவரையில நாடார் சமூகம் மிகைத்து இருக்கக்கூடிய தொகுதி. குறிப்பாக கிறிஸ்தவ நாடார் சமூகம் 35 விழுக்காடுகளும், இந்து நாடார் சமூகம் 25 விழுக்காடுகளும், மீனவர் சமூகம் 9 விழுக்காடு வரைக்கும், வெள்ளாளர் சமூகம் 9 விழுக்காடு வரையும், அதே போல தலித்துகள் 4 விழுக்காடு, மலையாளத்தை சார்ந்த நாயர் சமூகம் 4 விழுக்காடு, விஸ்வகர்மா 2.5 விழுக்காடு, பிராமணர்கள் 2.5 விழுக்காடு என்று சொல்லி பரவலாக பல ஜாதிகள் இணைந்து வாழக்கூடிய ஒரு தொகுதியாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தொகுதியை பற்றிய ஒரு முக்கியமான இன்சைட்டாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சிறுபான்மை சமூகம் பெரும்பான்மையாக வாழக்கூடிய தொகுதி. அதாவது 47 விழுக்காடு கிறிஸ்தவர்கள், 4 விழுக்காடு முஸ்லிம்கள், ஆக 51 விழுக்காடு சிறுபான்மை சமூகம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இது இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலேயே ஒரு தனித்து காணப்படக்கூடிய ஒரு விஷயமாக இது பார்க்க முடியும். இன்னொரு தனிச்சிறப்பும் இந்த தொகுதிக்கு உண்டு. அதாவது பொதுவாகவே தமிழக களத்தை பொறுத்தவரையில திராவிட கட்சிகள் தான் இருவேறு சக்திகளாக இருந்து கொண்டிருப்பார்கள். திமுக ஒரு புறம் இருந்தால் இன்னொரு பக்கம் அதிமுக இருக்கும். ஆனால் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரசும் bjp தான் எதிரெதிர் துருவங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. bjpயும் காங்கிரசும் தான் இந்த தொகுதியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஜாதி ரீதியாக பார்த்தோம் என்று சொன்னால் நாடார் சமூகம் 60 விழுக்காடு வரைக்கும் இருக்கக்கூடிய சமூகம், அவர்கள் தான் இந்த தொகுதியினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை பற்றிய ஒரு பார்வை. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் அவர்கள் கடந்த 2021 இடைத்தேர்தலில் போட்டியிட்டு பாஜகவினுடைய மூத்த தலைவர் pon Radha Krishnan அவர்களை 1,37,000 வாக்குகள் வித்தியாசத்திலே இவர் தோற்கடித்தார். இவருடைய நாடாளுமன்ற பெர்ஃபார்மன்ஸ் எவ்வாறு இருந்தது என்று பார்த்தால் 89 விழுக்காடு வருகை பதிவையும், அதே போல 196 விவாதங்களில் பங்கெடுத்திருக்கிறார், 180 கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக இவர் எழுப்பிய கேள்விகளில் முக்கியமான விஷயம், கலந்து கொண்ட அந்த விவாதங்களில் முக்கியமான விஷயமாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால், கன்னியாகுமரியில் விமான நிலையம் அமைக்க வேண்டும் என்ற விவாதங்களிலே இவர் கலந்திருக்கிறார். சென்னையிலிருந்து ஹைதராபாத் வரைக்கும் இயங்கக்கூடிய அந்த ரயில் சேவையை கன்னியாகுமரி வரைக்கும் நீட்டிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த விவாதங்களில் இவர் கலந்து கொண்டிருக்கிறார். அதே போல தொகுதிக்குள் இவருடைய நிலைமை எவ்வாறு இருந்தது, எவ்வாறு இவர் செயல்பட்டிருக்கிறார் என்று பார்த்தோம் என்று சொன்னால், தொகுதியிலே போன அந்த நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் சில வாக்குறுதிகளை இவர் வழங்கியிருந்தார். அந்த வாக்குறுதிகளில் சிலவற்றை நிறைவேற்றியிருக்கிறார், சிலவற்றை நிறைவேற்றாமலும் இருந்திருக்கிறார். அதுல நிறைவேற்றிய வாக்குறுதிகள், நிறைவேற்றாத வாக்குறுதிகளை இரண்டு தரப்பை நாம் பார்ப்போம். குறிப்பா போன தேர்தல் பரப்புரையின் போது மீனவர்களை தேடுவதற்காக கன்னியாகுமரியில மீனவர்கள் அதிகம், மீன்பிடி தொழிலும் அதிகமாக நடக்கிறது என்று சொன்னோம் அல்லவா? அப்படி மீனவர்கள் மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு செல்லும் பொழுது காணாமல் போவது என்பது வாடிக்கையான ஒரு விஷயமாக கன்னியாகுமரியிலே இருந்து வருகிறது. அவர்களை தேடுவதற்காகவும் கண்டுபிடிப்பதற்காகவும் ஒரு ஹெலிகாப்டர் இறங்குதளம் அமைக்க வேண்டும் என்று சொல்லி அவர் வாக்குறுதி வழங்கியிருந்தார். ஆனால் அதை அவர் நிறைவேற்றவில்லை. அதே போல கோல்டு ஸ்டோரேஜ் ஒன்று அமைப்போம், அதாவது மீன் ப்ராசஸிங் அதிகமாக, ஃபிஷ் ப்ராசஸிங் அதிகமாக நடைபெறக்கூடிய தொகுதி என்பதனால அதற்காக ஒரு குளிர்சாதன கிடங்கு அமைப்பேன் என்று சொன்னார். அதையும் அவர் நிறைவேற்றவில்லை. அதே போல ரப்பர், தமிழகத்திலேயே கன்னியாகுமரியில் தான் ரப்பர் பயிரிடப்படுகிறது, எனவே ரப்பர் ஃபேக்டரி அமைப்பேன் என்று வாக்குறுதி வழங்கியிருந்தார். அதையும் விஜய் வசந்த் அவர்கள் நிறைவேற்றவில்லை. இப்படி நெகட்டிவான சில கருத்துகள் மக்களுக்கு மத்தியிலே இருக்கின்றன. இருந்தாலும் கூட சில பாசிட்டிவான விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும். தொகுதிக்காக வழங்கிய நிதிகளை சரியான முறையிலே செலவழித்திருக்கிறார் என்ற ஒரு தகவலும் இருக்கிறது. பள்ளிக்கூடங்கள் கட்டுவதற்காகவும், மல்டிபர்பஸ் பில்டிங் கட்டுவதற்காகவும், அதே போல சமூக நலக்கூடங்கள் கட்டுவதற்காகவும், சாலை அமைப்பதற்காகவும், ரேஷன் கடைகள் அமைப்பதற்காகவும் அந்த தொகுதி நிதியை அவர் செலவழித்திருக்கிறார். குறிப்பாக மக்களுக்கு மத்தியிலே பிரபலமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம், தேங்காய்பட்டினத்திலே பிஷிங் ஹார்பர் அமைப்பதற்கான வேலை துவங்கப்பட்டிருக்கிறது. அதே போல நாகர்கோவில் ரயில்வே ஸ்டேஷனை புதுப்பிக்கக்கூடிய பணியும், கன்னியாகுமரி ரயில்வே ஸ்டேஷனை நவீனப்படுத்தக்கூடிய பணியும் துவங்கி இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் கன்னியாகுமரியிலிருந்து களியக்காவிளை வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் தேசிய நெடுஞ்சாலை அமைப்பதற்காக 14 கோடியே 90 லட்சத்தை பெற்று வழங்கியிருக்கின்றார். இன்னும் தன்னுடைய சொந்த பணத்திலும் சில செலவுகளை செய்திருக்கிறார். குறிப்பாக கல்வி உதவித்தொகை, மருத்துவ சேவை என்று சொல்லி 1 கோடிக்கும் அதிகமான செலவில் தன்னுடைய சொந்த பணத்தை செலவழித்திருக்கிறார். கன்னியாகுமரியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய விஜய் வசந்தை பற்றி நெகட்டிவான சில விஷயங்களும் இருக்கின்றன, பாசிட்டிவான சில விஷயங்களும் இருந்து கொண்டிருக்கின்றன. அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் 2021 அந்த நாடாளுமன்ற இடைத்தேர்தலை பற்றி பார்க்க வேண்டும். குறிப்பாக 2019 தான் தமிழகத்தில் இந்தியா முழுவதுமே பொது தேர்தல் நடந்தது. ஆனால் 2019 வெற்றி பெற்ற வசந்தகுமார் அவர்கள் இறந்ததன் காரணமாக இடைத்தேர்தல் அத்தொகுதியிலே வருகிறது. சோ 2021 சட்டமன்ற தேர்தலோடு சேர்த்து கன்னியாகுமரி தொகுதிக்கு இடைத்தேர்தல் வருகிறது. அப்பொழுது விஜய் வசந்த் அவர்கள் congress சார்பில், அதாவது வசந்தகுமாருடைய மகன் விஜய் வசந்த் அவர்கள் congress சார்பிலே போட்டியிடுகிறார். pon Radha Krishnan அவர்கள் bjp சார்பிலே போட்டியிடுகிறார். இதுல விஜய் வசந்த் 52.50 விழுக்காடு வாக்குகளையும், pon Radha Krishnan அவர்கள் 39.92 விழுக்காடு வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சியினுடைய அமைச்சர் ஆல்வின் அவர்கள் 5.34 விழுக்காடு வாக்குகளையும், மக்கள் நீதி மையத்தினுடைய வேட்பாளர் சுபா சார்லஸ் 1 விழுக்காட்டிற்கும் குறைவான வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். இந்த தேர்தலுடைய நிலவரத்தை பற்றி நாம் அலச வேண்டும் என்று சொன்னால், இத்தேர்தலிலே பாஜகவுக்கு சில சாதகமான சூழல் இருந்தது, காங்கிரசுக்கும் சில சாதகமான சூழல் இருந்தது. குறிப்பாக பாஜகவிற்கு சாதகமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா, மத்தியில பிஜேபியினுடைய ஆட்சி இருக்கிறது. எனவே நான் வெற்றி பெற்றால் இத்தொகுதியிலே மத்திய அரசுடைய உதவியோடு பல நலத்திட்டங்களை கொண்டு வருவேன், நான் அமைச்சராகவும் மாறுவேன் என்று சொல்லி பரப்புரை செய்தே pon Radhakrishnan அவர்கள் இந்த தேர்தலை எதிர்கொண்டார். அது அவருக்கு சில பாசிட்டிவான விஷயங்களையும் சில வாக்குகளையும் பெற்றுக் கொடுத்தது என்றே சொல்ல வேண்டும். ஆனால் விஜய் வசந்த் அவர்களுக்கு அவருடைய தந்தை இறப்பின் காரணமாக ஏற்பட்ட ஒரு சிம்பத்தி உருவாயிருந்தது. எனவே அது அவருக்கு ஆதரவாக இருந்தது. இன்னும் துறைமுக துறைமுகங்கள் கொண்டு வருவதற்காக மத்திய அரசு எடுத்திருந்த சில முடிவுகள் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மக்களுக்கு மத்தியிலே ஒரு மிகப்பெரிய எதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தது. எனவே அதுவும் பாஜகவிற்கு பாதகமாகவும் காங்கிரசுக்கு சாதகமாகவும் இருந்தது. இறுதியிலே விஜய் வசந்த் அவர்கள் 1,37,000 வாக்குகள் வித்தியாசத்தில் pon Radhakrishnan அவர்களை தோற்கடித்தார். அடுத்ததாக 2019 நாடாளுமன்ற தேர்தலை பற்றி நாம் பார்த்தோம் என்று சொன்னால் congress சார்பில் ஹெச் வசந்தகுமார் அவர்கள் போட்டியிட்டிருந்தார். அதே போல bjp சார்பாக pon Radhakrishnan அவர்கள் போட்டியிட்டிருந்தார். இதுல ஹெச் வசந்தகுமார் அவர்கள் 59.77 விழுக்காடு வாக்குகளையும், ஏடிஎம்கே கூட்டணியில் பாஜக சார்பாக போட்டியிட்ட pon Radhakrishnan அவர்கள் 35 விழுக்காடு வாக்குகளையும், அமமுக கட்சி, மக்கள் நீதி மய்யம் ஆகிய கட்சிகள் சுமாரான வாக்குகளையே பெற்றிருந்தார்கள். ஆக இந்த களத்திலே எவ்வாறு இருந்தது என்று பார்த்தோம் என்று சொன்னால், ஏற்கனவே 2014 pon Radhakrishnan அவர்கள் வெற்றி பெற்று மத்திய அமைச்சராகவே இருந்தார். ஆனாலும் கூட மத்திய அரசு கொண்டு வந்த துறைமுக திட்டம், இணையம் துறைமுகம் போன்ற விஷயங்கள் வந்து கன்னியாகுமரி மக்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே சொல்ல முடியும். குறிப்பாக மீனவ சமூகத்துக்கு மத்தியில் ஒரு பெரிய எதிர்வலையை பாஜக சந்தித்திருந்தது. இந்த சூழலில், ஒரு இக்கட்டான சூழலில் தான் 2019 நாடாளுமன்ற தேர்தலை பாஜக எதிர்கொண்டது. எனவே போட்டியிட்ட ஹெச் வசந்தகுமார், congress சார்பில் போட்டியிட்ட ஹெச் வசந்தகுமார் அவர்கள் 59.77 விழுக்காடு வாக்குகளை பெற்று, அதாவது 25 விழுக்காடு வாக்குகள் வித்தியாசத்தில் pon Radhakrishnan அவர்களை தோற்கடித்தார். அதே போல இந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா விளவங்கோடு, கிள்ளியூர், பத்மநாபபுரம் ஆகிய சட்டமன்ற தொகுதி பிரிவுகள்ல பாத்தீங்கன்னா congress 2 மடங்கு வாக்குகளை வந்து, குறிப்பாக கிள்ளியூர்ல பாத்தீங்கன்னா 3 மடங்கு வாக்குகள், bjp காட்டிலும் 3 மடங்கு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார்கள். எனவே இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் காங்கிரசுக்கு சாதகமான ஒரு சூழல் இருந்தது. அதை சரியாக பயன்படுத்தி ஒரு பெரும் வெற்றியை பதிவு செய்தார். அதற்கு அடுத்தபடியாக வாக்கு வங்கி. இந்த ஒவ்வொரு கட்சியும் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில எவ்வாறு வாக்கு வங்கிகள் வைத்திருக்கிறார்கள்? குறிப்பாக அதிமுகவையும் திமுகவையும் தவிர்த்துவிட்டு பிற கட்சிகள் தனியாக போட்டியிடும் பொழுது அவர்கள் எவ்வளவு வாக்குகளை வாங்கியிருக்கிறார்களோ அதை நாம் வாக்கு வங்கியாக எடுத்துக்கொள்கிறோம். அப்படி கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியிலே congress கட்சி 2014 நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டார்கள். அதாவது திமுக கூட்டணியில் இல்லாமல், அதிமுக கூட்டணியிலும் இல்லாமல் தனியாகவே congress வந்து போட்டியிட்டார்கள். அப்படி போட்டியிட்டு congress வேட்பாளர் வசந்தகுமார் அவர்கள் 24.64 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தார். எனவே தனித்து போட்டியிட்டு பெற்ற இந்த வாக்குகள் congress கட்சியினுடைய வாக்கு வங்கியாக இருந்து கொண்டிருக்கிறது. சிபிஐ மற்றும் சிபிஎம் ஆகிய இரண்டு கட்சிகளும் இணைந்து 2014 நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டார்கள். தமிழகத்தில் 17 தொகுதிகளில் அவர்கள் போட்டியிட்டார்கள். அதில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியும் உண்டு. அதில் 3.56 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தார்கள். அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அனச்சர் ஆல்வின் அவர்கள் கடந்த இடைத்தேர்தலில் 5.34 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தார். மக்கள் நீதி மையத்தினுடைய வேட்பாளர் சுபா சார்லஸ் அவர்கள் 0.78 விழுக்காடு வாக்குகளை கடந்த இடைத்தேர்தலில் பெற்றிருந்தார். அமமுகவுடைய வேட்பாளர் 1.8 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தார். அதே போல bjp பாத்தீங்கன்னா கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் தனியாகவே போட்டியிட்டாங்க. அப்படி போட்டியிட்டு அவர்கள் சுமார் 20.54 விழுக்காடு வாக்குகளை பதிவு செய்திருந்தார்கள். அதாவது சட்டமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்த 6 சட்டமன்ற தொகுதிகளையும் சேர்த்து மொத்தமாக 2,10,000 வாக்குகள் ஆக விழுக்காடு அளவிலே பார்த்தோம் என்று சொன்னால் 20.54 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தார்கள். எனவே கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் congress கட்சிக்கு கிட்டத்தட்ட ஒரு 25 விழுக்காடு வாக்குகளும் bjpக்கு ஒரு 20 விழுக்காடு வாக்குகளும் என இரண்டு கட்சிகளும் தான் ஒரு பிரதான சக்தியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். இறுதியாக இந்த தொகுதியிலே யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு புறம் congress, இன்னொரு புறம் bjp. அதிமுக கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க அவ்வளவு ஸ்பேஸ் இல்லை என்பதனால bjpயா congress கட்சியா என்பதுதான் இங்க கேள்வியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. திமுக கூட்டணியில விஜய் வசந்த் அவர்கள் போட்டியிடுகிறார், போட்டியிட வாய்ப்பு அதிகமாக உள்ளது. எனவே இந்த தொகுதியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா congress செல்வாக்கு மிக்க ஒரு கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வந்து விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி, கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி, குளச்சல் சட்டமன்ற தொகுதி, இந்த 3 சட்டமன்ற தொகுதியிலுமே வந்து congress வலுவான வாக்கு வங்கி. நீங்க வரலாற்று தேர்தல் வரலாற்று எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அவர்களுடைய வாக்கு வங்கி அதிகமாக இருந்திருக்கிறது. குறிப்பா வந்து 2014 தனியாக போட்டியிட்ட போது கூட வந்து bjp பெரும் கூட்டணியோடு ஒரு சாதகமான சூழல போட்டியிட்ட போது கூட அவ்வளவு தொகுதி வித்தியாசம் இல்லை அவர்களுக்கு மத்தியில. சோ congress வலுவாக இங்கு எப்பொழுதுமே காணப்பட்டிருக்கிறது. தற்பொழுதுமே கூட வந்து இந்த கட்சிக்கான வெற்றி வாய்ப்பு பிரகாசமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இதுல கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி மற்றும் நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி ஆகிய 2 தொகுதிகளிலும் தான் ஓரளவுக்கு போட்டி இருப்பது போல தெரிகிறது. அதாவது 6 தொகுதிகள் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள வருது. அதுல நாம வந்து ஒரு 6 பிரிவாகவே இதை பிரிக்கிறோம். ஓகேங்களா? அதுல கன்னியாகுமரிக்குள்ள ஒரு போட்டி இருக்கும், ஏடிஎம்கே வந்து கொஞ்சம் போட்டி கொடுப்பாங்க. நாகர்கோவில பாத்தீங்கன்னா bjp தரப்பிலிருந்து சில வாக்குகள் கணிசமாக வாங்கப்படும். ஆனால் மீதி இருக்கிற 4 தொகுதிகளிலுமே அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் congress வர வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. இதுல congress உக்கான டிராபேக் என்று பார்த்தோம் என்று சொன்னால் மீனவர்கள் வாக்குகள் வந்து பாத்தீங்கன்னா கணிசமாக முழுவதுமாகவே வந்து கிட்டத்தட்ட வந்து congress ஐ நோக்கி பயணிக்கும். ஆனால் இந்த முறை மீனவர்களுடைய தரப்பில ஒரு சில அதிருப்திகள் இருந்து கொண்டிருக்கிறது. விஜய் வசந்த் வந்து தான் கொடுத்த வாக்குறுதிகளில் சில நிறைவேற்றவில்லை, மீனவர் சமூகத்திற்கு அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று சொல்லக்கூடிய அந்த அந்த எதிர்வினைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே மீனவர் சமூகம் தன்னுடைய வாக்குகளையும் தன்னுடைய செல்வாக்கையும் நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக தனியாக வேட்பாளரை நிறுத்தலாமா என்று சொல்லக்கூடிய பேச்சுவார்த்தையும் போய்கொண்டிருக்கிறது. அவ்வாறு நிறுத்தினால் அது congress ஐ மிகப்பெரிய அளவில் பலவீனப்படுத்தும். எனவே அவ்வாறு நடக்காமல் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக மீனவருடைய வாக்குகள் என்னதான் அதிருப்தியாக இருந்தாலுமே கூட அது congress உக்கே தான் திரும்பும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே போல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து பாத்தீங்கன்னா மீனவர் சமூகத்துக்கு மத்தியில பெரிய அளவிலே களப்பணி ஆற்றி கொண்டிருக்கிறது கடந்த ஒரு 2-2.5 வருட காலமாக. எனவே மீனவர்களுடைய அதே போல அவர்கள் தரப்பிலும் வந்து ஒரு கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்தவரை தான், கிறிஸ்தவ நாடார் சமூகத்தை சார்ந்தவர் தான் வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறாங்க. மீனவர் சமூகமுமே கிறிஸ்தவர்கள் தான். ஆக வந்து மரியா ஜெனிஃபரை அவர்கள் வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறாங்க. எனவே congress வாக்குகளில் கொஞ்சத்தை வந்து நாம் தமிழர் பிரிக்கும் என்றும் இந்த கள நிலவரம் கூறுகிறது. ஆனாலுமே கூட congress கட்சிக்கு வந்து இந்தியா கூட்டணியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் கன்னியாகுமரி மக்கள் இருப்பதாக இருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக congress வெற்றி பெறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ள ஒரு தொகுதியாக இது காணப்படுகிறது. bjpயை பொறுத்த வரைக்கும் pon Radha Krishnan அவர்கள் களப்பணி ஆட்சி கொண்டிருக்கிறார் என்றாலுமே கூட கடந்த காலங்களிலே வந்து அவர்கள் கொண்டு வந்த சில துறைமுக திட்டங்கள் இந்த மக்களுக்கு மத்தியிலும் இன்னும் அதிர்வலையாகவே தான் நின்று கொண்டிருக்கிறது. எனவே இந்த தேர்தலில், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் கூட congress கட்சி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ள தொகுதியாக நாம் கன்னியாகுமரியை கூறலாம். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியை பற்றி முழுவதுமாக பல்வேறு கோணங்களில் நாம் பார்த்தோம். வருகின்ற காலங்களில் தொடராக பல தொகுதிகள், அடுத்தடுத்த தொகுதிகளை பற்றி நாம் பார்ப்போம். இணைந்திருந்ததுக்கு அனைவருக்கும் நன்றி.